அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் மேனி நுடுங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனுடைய பாதம் தொட்டு நமது நாவல் மைண்டு நேயர்களுக்கு தமிழ் மாதம் தை மாதம் தமிழ் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன். இந்த பொதுவான பலனை கேட்டு அனைவரும் சில விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கும், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் சில ஜாதகர்களை பொறுத்து தசா புத்தி இந்த விஷயங்களை பொறுத்து மாறுபாடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தை மாதங்கிறது மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம். இந்த மாதத்தினுடைய சிறப்பு அனைவருக்கும் தெரிந்தது தான். 14/1 தைப்பொங்கல், அதாவது சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. தைப்பொங்கல் நன்னாள், மகர சங்கராந்தி தினம். சூரியன் உத்தராட நட்சத்திரம் மகர ராசியிலே கால் வைக்கக்கூடிய நாள். தை 1 பொங்கல், தை 2ஆம் தேதி அன்னைக்கு மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், 3ஆம் தேதி கரிநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. அதற்கு அடுத்தது பார்த்தா எப்பவும் போல் சங்கடஹர சதுர்த்தி பிரதோஷங்கள். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினம் அப்படின்னா தைப்பூசம். பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நன்னாள் தைப்பூசம். இதுக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு அவரவர்கள் தங்களால் முடிந்த அளவு அதே தான் ஒரு பஞ்சாமிர்தம் கலக்கி ஒரு பொங்கல் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. பல பேர் காவடி எடுப்பாங்க பல கோவில்களில். அந்த காவடி எடுக்கணும்னு வேண்டிக்கிறவங்க தாராளமாக காவடி எடுத்துக்கலாம். தைப்பூச திருநாள் மிகவும் விசேஷமானது. அடுத்தது 19ஆம் தேதின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஜனவரி 19 தான் முகூர்த்த நாள், முதல் முகூர்த்தம் ஆரம்பம். அடுத்து வரிசையாக 19, 20 இந்த 2 தேதியும் வருது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரிசையாக நாட்கள், சுமாரான நாட்கள். அந்த 25ஆம் தேதி, அதாவது குடியரசு தினத்துக்கு முன்பான நாள் 25ஆம் தேதி ஜனவரி 25 வாஸ்து புருஷன் வாஸ்து நாள்னு அர்த்தம். புதியதாக பூமி வாங்குவதோ, பூமி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது பூமி பூஜை போடுவதோ, புதியதாக கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு போடுறதோ, ஒரு நிலம் வாங்கினாவே பூஜை போடணும்னு நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் அதுக்கப்புறமா தனியாக அது ஒரு பதிவாக சொல்லலாம். அதனால் அன்றைக்கி வாஸ்து நாள். அடுத்த எடுத்தால் 29 ஜனவரி 29 தை 16 உங்களுக்கு தை அமாவாசை, அது முக்கியமான தினம். தை அமாவாசையில் பித்திருக்களுக்கு தர்ப்பணம், திதி, திவசம் ஆற்றங்கரையில் கொடுக்கணும், வீடுகளில் கொடுக்கறதில்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலில் வர்ற கரிநாள் அன்னைக்கு அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, பெரியவர்களுக்கு போய் இந்த கரிநாள் கொண்டாடுவாங்க. அதாவது சமாதியில் வெள்ளை அடித்து அதற்கு படையிலிட்டு அவர்களை வழிபடக்கூடிய நாள் அந்த நாள். அதை தவிர தை அமாவாசைங்கிறது மிகவும் விசேஷமானது. அதாவது ஆடி அமாவாசை அழைத்து கொடுக்கிற தர்ப்பணம் திதி, புரட்டாசி அமாவாசை அழைப்பு கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்தக்கூடியது, கடமையாக செய்யக்கூடியது புரட்டாசி அமாவாசை. தை அமாவாசை செய்து அவர்களை வழி அனுப்புவது. அதனால் கவலைகளை மறப்போம். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்குன்னுவாங்க. யாருக்கு வழி பிறக்கும்? நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு வழி பிறக்கும். கிரகப்பிரவேச நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னா தை மாதம் பண்ணலாம். நான் அதிகப்படியாக தை மாதம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அது அப்பா அம்மா இருக்கிறவங்க அப்பாவினுடைய நலன் வேண்டி அவர்களுக்காக அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக பார்க்கணும் அப்படின்னா தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறதை விட அதை தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அதனால் அந்த தை மாதத்தை நல்ல முறையில் அனுபவிங்கள். இப்போ இது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
நினைப்பது நடக்க வேண்டும் என்று இந்த மாசத்திலே நினைக்கின்ற துளாராசி அன்பர்கள், துலா லக்கணக்காரர்கள்,
இந்த தை மாதம் உங்களுடைய 4வது மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம். 14/1/2025 12/2/2025 வரை இருக்கக்கூடிய அந்த 30 நாட்கள் சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு ராசி அதிபதி எங்க இருக்கார் அப்படிங்கிறத தான் முதல்ல பார்க்கணும். ஏன்னா இப்போ உங்களுடைய 8ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா குரு இந்த மாதம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசியில் வக்கர நிவர்த்தியாகிறார். அவர் வக்கர கதியா இருக்கும்போதும் சரி, வக்கர நிவர்த்தியா இருக்கும்போதும் சரி, அவருடைய தாக்கம் உங்களுக்கு பெரிய ஒரு விரயத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக தான் இருந்தது. அஷ்டம குரு அப்படி சிம்பிளா சொல்லணும்னா அஷ்டம குருன்னு சொல்லிடலாம். ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன், அவர் 11க்கு அதிபதியா இருக்கிறார். அதனால உங்களுடைய உழைப்பையும் நல்லபடியில் நீங்க உழைக்கவும் வேணும். அதனால் வரக்கூடிய வருமானம், இப்போ அரசாங்க உத்தியோகர்கள் இல்லைனாக்கா ஒரு தனியார் துறையில் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஸ்டாண்டர்டாக வருமானம், ஒரு மாதம் ஆனால் சம்பளம். ஆனால் அந்த கட்டத்தில் அதை சம்பாதிக்கிறவங்க கட்டத்தை அனுபவிப்பதை விட அதை திட்டம் போட்டு வாழ்க்கையை நடத்துபவர்கள் தான் அதில் அதிகமாக இருக்கணும்.
இந்த வியாபாரம் பண்றவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த கமிஷன் ஏஜென்ட்டு, மற்றபடி இந்த பெரிய பெரிய சில வேலைகள், அதாவது அன்றாடம் ரூபா வருவதும் ஒரு வேலை செஞ்சுட்டு அதன் மூலமா சம்பாதிக்க இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்க தான் அந்த துலா ராசியில அதிகமா இருப்பாங்க. அதாவது பார்த்தா பணத்தை பார்த்தா ஒட்டுமொத்தமா பணம் பார்க்கறது, வரவு வர்றது, அதை வியாபாரத்துல நஷ்டாச்சுன்னு ஒட்டுமொத்தமா நஷ்டத்தை அனுபவிக்கிறது. இது ரெண்டுமே கடந்த காலங்கள்லையும் இப்பவும் நடக்கக்கூடியது தான். இந்த மாசத்துல இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். துலாத்துல சூரியன் வந்து நீச்சம், ஆனா 11க்கு அதிபதி. அந்த 11க்கு அதிபதியானவன் 4ல இருக்காரு அப்படின்னா ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உங்ககிட்ட கொடுக்கக்கூடியது. இது பொதுவான பலனா வச்சுக்கலாம். படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு 20 வயது வரை இருக்கக்கூடிய துளராசி அன்பர்கள் எதை பத்தியும் சிந்திக்காம, மாணவ மாணவிகள் எதை பத்தியும் சிந்திக்காம இருக்கிறது தான் உங்களுடைய நல்ல பழக்கம். ஒரு 31 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது எப்பவுமே கொஞ்சம் சிரமப்பட்டு தேடி தேடி அலைஞ்சி திருமணம் பண்ணக்கூடியது தான் கொஞ்சம் இந்த ராசிக்கு எப்பவுமே ஒரு சிறப்பாகவும் இருக்கும். அதுதான் நடக்கும் இந்த மாசம். அதனால கொஞ்சம் தேடுறது இந்த மாசம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, அதாவது பெண் திருமணத்துக்கா இருந்தாலும் சரி ஆண் திருமணத்துக்கா இருந்தாலும் சரி. இந்த 5ல சனி பகவான் அது புதனோட சேரக்கூடியது. மாதத்தினுடைய நடுப்பகுதி எல்லாமே பாதி பாதியா தான் பிரியும். உங்க ராசி அதிபதி சுக்கிரன் உச்சத்துக்கு போறார். அது எங்க? 6ஆம் இடத்துல. அப்போ உச்சத்துக்கு போகும்போது ஆண்களுக்கு கொஞ்சம் ஈஸியா பெண் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே போல 30 வயசுக்கு மேல ஒரு 42 வயசு வரை இருக்கக்கூடியவர்கள், குடும்பத்தார்கள், திருமணமானவர்கள், பணம் கட்டம் அப்படிங்கிற விஷயத்தை தவிர குடும்பத்துல வேற எந்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பில்லை. சுக்கிரன் உச்சத்துல உட்கார்ந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால செலவுகளும் கொஞ்சம் ஜாஸ்தியா வைக்கக்கூடிய, குடும்பத்துக்குள்ள செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக வரும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானமும் அதிகமாக வரும், செலவு ஜாஸ்தியா வரும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதுவிதமான தொழில் லாபம் கிடைக்கும், கொஞ்சம் சலிப்பும் வரும். ஏண்டா நம்ம இந்த தொழிலை செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். எது நடந்தாலும் நல்லதுக்கே அப்படின்னு நினைக்கிறது தான் நல்லது. இந்த 42 வயசுக்கு மேல இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை, இந்த பொதுவாக சீசன் சொல்லுவாங்க, இல்லைன்னா இந்த என்னமோ புதுசு புதுசாக வைரஸ்ன்னு வருவாங்க, அதை அட்டாக் பண்ணக்கூடியது முதல் ராசி எப்பவுமே மேஷமும் துலாமும் விருச்சிகம் தான். இந்த மூணு தான் இந்த சளி காய்ச்சலுக்கு ரொம்ப பேர் போன ராசின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில இந்த துலா ராசிக்கு கொஞ்சம் உடல்நிலை, அதாவது சுவாச கோளாறு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நான் சொல்றது 40 வயசுக்கு மேல ஒரு 50 52 வயசு வரை இருக்கிறவர்களுக்கு அவரவர்கள் தங்களுடைய சொந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த சரீர வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே 6ல ராகு இருக்கு. சுக்கிரன் 15 நாள் உங்களுக்கு 5ல இருந்து அதுக்கப்புறம் 6ல போறதுனால இந்த சூழ்நிலையை கொடுத்தாலும் 6ல இருக்கக்கூடிய ராகு எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் சொஸ்தம் பண்ணுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் சரி பண்ணிடும். 8ல குரு நான் சொல்லிட்டேன், செவ்வாய் வக்கரகதியில வந்துடுறது. 4 நாள்ல செவ்வாய் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துடுறது வக்கரகதியில. 2ஆம் இடத்து அதிபதி 9ல வரும்பொழுது எல்லா விஷயத்திலையும் பார்த்தேன்னா எல்லாத்திலையும் அதிகமான கற்பனையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் கொடுக்கும். அந்த கற்பனை நிஜமாகறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. செவ்வாய் வக்கரகதியில உங்களுக்கு 9ல வந்த உடனேயுமே மன ரீதியாக இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். 55 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அவரவர்கள் தங்கள் பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்ப கவனத்தோட கவனிக்கிற சூழ்நிலையா இருக்கும் காலம். கூட பிறந்த சகோதரர்கள்ட்ட இதுவரை இருந்த ஒரு சிக்கல்கள் இந்த மாசத்துல கொஞ்சம் காது கொடுத்து தான் கேட்போமே, தப்பு யார் பேர்ல இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாசத்துல கொஞ்சம் நீங்களா அனுசரித்து போறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கும். சொத்து பாகப்பிரிவினை, தந்தையினுடைய சொத்து பாகப்பிரிவினை இதெல்லாம் கொஞ்சம் சீராக சரியாக நடக்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தை மூலமாக கொஞ்சம் சுமூக தீர்வு ஏற்படும். கணவன் மனைவி உறவுல ஏதாவது பிரிவு இருக்கு, ஏதாவது சிக்கல்கள் இருக்கு, சண்டை சச்சரவுகள் இருக்கு குடும்பத்துக்குள்ளேயே அப்படின்னு இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அந்த சண்டை சச்சரவுகள் இருந்தால் அந்த விஷயத்தை உங்களால தீர்க்க முடியும்னா கண்டிப்பா நீங்க வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த சனி பகவான் 6க்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே அதை சரி பண்ணிக்கிறது நல்லது. 67 வயதுக்கு மேல ஒரு 75 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களும் தங்களுடைய நடை, உடை, பாவனை இதெல்லாம் கொஞ்சம் மாத்திண்டு சரியான ஒரு அமைதியான ஒரு ரிட்டையர் லைஃபை நீங்க அனுபவிக்கிறது நல்லது. அதை நோக்கி போறது நல்லது. இந்த சொல்லுவாங்க, ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா கோவிந்தான்னு. கடைசி காலத்தில் அப்படியே அமைதியாக ஈசி சேரை போட்டுண்டு, இல்லை சாதா சேரை போட்டுண்டு, இல்லை சோபாவில் உட்காந்துண்டு நல்லா அருமையாக நீங்கள் உங்களுடைய எந்த யார் கட்டத்தையும் எந்த கட்டத்தையும் காதில் வாங்கிக்காம உங்களுடைய வேலையை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. சில மாற்றங்கள் சில நபர்களுக்கு வரும். இந்த தை மாசத்துல சில மாற்றம் உண்டு. அதாவது வேற ஊருக்கு போயிடலாம், வயதானவர்களே நான் சொல்றேன், இப்ப இருக்கிற இடத்த விட்டுட்டு வேற இடத்துல போய் நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்களையும் கொடுக்கும். குறிப்பாக 70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் சம்பாதிக்கவும் செய்வீங்க, வருமானம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயம். மீண்டும் கேட்போம்.